இப்போ ஸ்டார்ட். ஸ்டிக்கு கீழே போடக்கூடாது. தெரிஞ்சது வரலாம் பண்ணு. ஆ, வேற என்ன பண்ணுவ? Okay okay. Right, okay, super. அடுத்த ஆள். ஆ, கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணு. ஸ்டிக்கை கொடுத்துரு. வா வா, அடுத்தது வா. உனக்கு என்ன தெரியுமா? குருவணக்கம் பண்ணுவியா? குருவணக்கம் பண்ண தெரியுமா? என்ன தெரியுமா? அது பண்ணு. இரா இரா. ஓகே, வா வா, அடுத்த ஆள் வா. என்ன தெரியுமா? அது பண்ணு. வேற என்ன பண்ணுவ? ஆ, ஓகே, ரைட்டு, வா. ஸ்டிக் கொடுத்துரு. அடுத்த ஆள் வா. ஏதா அவன்? வாடா, நீ வாடா. அவன்கிட்ட வா. என்ன தெரியுமா? அது பண்ணு. ஸ்டிக்கு தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. ஆ, வேற பண்ணு, வேற பண்ணு. வேற வேற என்ன தெரியும்? ஆ, very good. Stick கீழே போடக்கூடாது. ஆ, ரைட். வேற வேற என்ன பண்ணுவ? ஆ, பண்ணு. தலைவாரல் பண்ணுவியா? பண்ணு. பத்தியா? ரைட். பக்கிள் போடுவியா? ஆ, ஏ, கிளாப் பண்ணுடா அவனுக்கு. சூப்பரா, வேற லெவல்ரா, வேற லெவல்ரா, வேற லெவல்ரா. சூப்பரா, சூப்பரா, வெரி குட்ரா, குட் ஜாப்டா.